JANA NAYAGAN படத்தோட ரிலீஸ் தேதியை அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில சோசியல் மீடியால ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சினிமாவை விட்டு விலகும் நேரத்தில் விஜய்க்கு விழப்போகும் பெரிய அடி, கட்டம் கட்டி காத்திருக்கும் வாரிசு அப்படின்ட்டு ஒரு பெரிய பில்டப்போட ஒரு செய்தி பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. சோ என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 ஜனவரி 9ஆம் தேதி தளபதியோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கறத அபிஷியலா சொல்லிட்டாங்க. சோ இந்த அப்டேட்டால தளபதியோட ரசிகர்கள் அண்ட் தொண்டர்கள் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. தளபதிக்கு இதுதான் கடைசி படம், இனிமேல் தளபதியை சினிமால பார்க்க முடியாது. அதாவது சினிமால செய்யக்கூடிய ஆக்ஷன் காட்சிகளை இனிமேல் தளபதி ரியல் லைஃப்ல அரசியல் களத்துல செய்ய போறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல ஜனநாயகன் படத்துக்கு ஆளும் கட்சி ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுப்பாங்க. அரசியல் ரீதியா எந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்க முடியுமோ அதை கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆனா இப்போ சோசியல் மீடியால ஒரு பயங்கர பில்டப்போட ஒரு நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஜனநாயகன் படத்து கூட மோத விடுறதுக்காக தான் சிவகார்த்திகேயனோட பராசக்தி படத்தை உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஒருவேளை பராசக்தி படம் ஜனநாயகன் கூட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல அப்படின்னாலுமே உதயநிதி சும்மா விட மாட்டாரு, வேற ஏதாவது பெரிய படத்தை களத்துல இறக்குவாரு அப்படிங்கிற மாதிரி பில்டப்போட ஒரு செய்தியை பாத்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்காங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல, எவ்வளவு பெரிய படத்தை வேணாலும் மோத விடுங்க, ஜனநாயகன் படத்தை வரலாறு காணாத வெற்றி படமா மாத்துறதுக்கு இங்க ஒரு படையை காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க ஜனநாயகன் படத்தை தோற்கடிக்கிறதுக்காக களமிறக்க போற படம் எப்படி தோல்வி அடையுதோ அதே மாதிரி அரசியல் களத்துல தளபதிக்கு எதிராக நிக்க போற எல்லா அரசியல் கட்சிகளுமே தோற்க போகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஓகே நண்பா, ஜனநாயகன் படத்தை கூட பராசக்தி படம் நேருக்கு நேர் மோத போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.